ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து 12 வந்திருக்கு. என்ன ப்ராப்ளம்னா டச் வேலை செய்யலை. இப்போ நம்ம நியூ டிஸ்பிளே கூட போட்டிருக்கோம். நியூ டிஸ்பிளே போட்டு கூட டச் வேலை செய்யலை. ஸோ நம்ம இப்போ இது என்ன ப்ராப்ளம் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம டயோட் மோட் வேல்யூ செக் பண்ணி பார்ப்போம் மல்டிமீட்டரில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எல்லா டயோட் மோட் வேல்யூவும் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணி பார்க்கணும்னா வோல்டேஜ் செக் பண்ணுவோம். வோல்டேஜ் செக் பண்ணிவிட்டு வோல்டேஜ் வருதா, ஜென்ரேட் ஆகுதா இல்லையான்னு பார்ப்போம். நம்ம வோல்டேஜ் செக் பண்ணி பார்த்ததில் வோல்டேஜ் ரிலீஸ் ஆகலை. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்னா சிக்னல்ஸ் செக் பண்ணி பார்ப்போம். எஸ்பிஐ ப்ரோட்டோகால் செக் பண்ணி பார்ப்போம். எஸ்பிஐ ப்ரோட்டோகால் வேலை செய்யலைன்னா வோல்டேஜ் அவுட்புட் ஆகாது. ஸோ இந்த ப்ரோட்டோகாலை செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஸ்பெஷல் Tool தேவை. அதுக்கு பேர் தான் ஆசிலோஸ்கோப்புன்னு சொல்லுவாங்க, டிஎஸ்ஓன்னு சொல்லுவாங்க. இந்த oscilloscope எதுக்குன்னா சிக்னல் செக் பண்ணுறதுக்கு, ஃப்ரீக்வன்சி செக் பண்ணுறதுக்கு. ஏன்னா மல்டிமீட்டரால் செக் பண்ண முடியாது ஃப்ரீக்வன்சியை. ஸோ நம்ம oscilloscope use பண்ணுறோம். இப்போ நம்ம ஆசிலோஸ்கோப்பில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பல்ஸுமே எந்த ஒரு சிக்னலுமே ஜென்ரேட் ஆகலை. இது என்ன ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா இந்த லைன் வந்து சிபியூலேருந்து வருது. சிபியூ தான் எஸ்பிஐ ப்ரோட்டோகால் ஜென்ரேட் பண்ணுது. இப்போ நம்ம வந்து சிபியூ ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி திருப்பி செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம சிபியூ ரீபால் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா டச் வேலை செய்யுது. ஸோ இப்போ எஸ்பிஐ ப்ரோட்டோகால் எப்படி வேலை செய்யுதுன்னு நான் உங்களுக்கு ஆசிலோஸ்கோப்பில் காட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஆசிலோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக வச்சா ஒன்றுமே பல்ஸ் இருக்காது. நம்ம எப்போ டச்சை வந்து அக்சஸ் பண்ணுறோமோ, இப்போ ஏதாவது டச் பண்ணுறோமோ, அப்போ தான் எஸ்பிஐ ப்ரோட்டோகால் வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ நான் கையை எடுத்து எடுத்து வைக்கிறேன். வைக்கும் போது தான் சிக்னல் பல்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ oscilloscope எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா ப்ரோட்டோகாலை செக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது, கிளாக்கை செக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. Okay, that's it.
நீங்களும் Android and iPhone course join பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.